வணக்கம். தற்போதைய நேரத்திற்கான டாப் 5 செய்திகளை பார்க்கலாம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவத்துடன் எவ்வித ஆவணங்களையும் சமர்ப்பிக்க தேவையில்லை என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளார். கணக்கீட்டு படிவங்களில் வாக்காளர்கள் தங்களது சரியான விவரங்களை வாக்குச்சாவடி அலுவலர்களின் உதவியுடன் நிரப்பி சமர்ப்பிக்கலாம் என்றும் அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் காவிரி டெல்டா மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஒரு வாரத்தில் பெய்ய வேண்டிய கனமழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததால் வயல்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. சம்பா, தாளடி நெற்பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதால் பயிர்கள் அழுகத் தொடங்கியுள்ளதாக விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாகும். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான கே.ஏ. sengottaiyan இன்று தமது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து நடிகர் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் நாளை கே.ஏ. sengottaiyan இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் sengottaiyanும் அமைச்சர் சேகர் பாபுவும் சந்தித்து பேசி திமுகவில் இணைய அழைப்பு விடுத்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு தமிழகத்தில் வாக்குரிமை கூடாது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரேமலதா, தமிழ்நாட்டில் வட மாநிலத்தோருக்கு வாக்குரிமை வழங்கினால் மக்கள் புரட்சி வெடிக்கும் என்றார். வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இங்கு வாக்குரிமை கொடுத்தால் அது தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும் எனவும் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் சனிக்கிழமை மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் சனிக்கிழமை அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.